ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். வீடியோ பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து வெங்காயம் எல்லாம் போட்டு வந்து முட்டை கிரேவி பண்ணுறேன். குழம்பு கிரேவி மாதிரி தொக்கு மாதிரி ரொம்ப டைட்டாக காரம் இதாக வந்து இது வந்து உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து சோம்பு சீரகம் மிளகெல்லாம் போட்டு தாளித்து கொஞ்சம் பட்டை மிளகா வர மிளகா போட்டு உடச்சி போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் அது நல்லா வதங்கின பிறகு உருளைக்கிழங்கு போட்டு ஃப்ரை பண்ணுவேன். அதுக்கப்புறம் இது வந்து அந்த உருளைக்கிழங்கு போட்ட பிறகு மசாலா மிக்ஸ் பண்ணி சட்னி மாதிரி மிக்சியில் போட்டு அரைக்கிறேன். இஞ்சி பூண்டு தக்காளி வெங்காயம் எல்லாம் இதில் போட்டிருப்பேன். போட்டு மிக்சியில் போடுறேன். போட்டு அரைச்சிட்டு சட்னி மாதிரி இதில் ஊற்றி அதுக்கப்புறம் வந்து இதை வந்து வதக்கிட்டு தான் அரைக்கணும். ஆற வச்சு இந்த இது வந்து மசாலா போட்டிருக்கேன். அந்த உருளைக்கிழங்கு மேலே உருளைக்கிழங்கு கொஞ்சம் ஆயிலில் ஃப்ரை ஆன பிறகு மசாலா போட்டு கிண்டும் போது இந்த மிக்சியில் அரைச்சதை வந்து சட்னி மாதிரி அரைச்சதை வந்து இதில் ஊற்றி இதில் வந்து நல்லா கொதிக்க விடுவேன். நல்லா கிண்டுவேன். இந்த சட்னி மாதிரி ஆகணும். ஏன்னா இது வந்து வதக்கிட்டு தான் சட்னி மாதிரி அரைக்கணும். எனக்கு டைம் இல்லாதனால நான் இந்த மாதிரி அரைச்சிட்டு அதை ஊற்றி அதுக்கப்புறம் அதை கொதிக்க வச்சு அதுலேயே வந்து கொதியிலேயே வந்து நல்லா வேக விட்டு நல்லா வெந்துடும் கிரேவி மாதிரி. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து இதில் வந்து லைட்டாக கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் முட்டையை இதில் போட்டு அப்படியே மூடி கொதிக்க வச்சுருவேன். ஸோ இதுதான் பாருங்கள், இது மாதிரிலாம் கொதிச்சிருச்சா சட்னி மாதிரி நல்லா கிரேவி இருக்கும். ரொம்ப டைட்டாக இருக்கும், சட்னி மாதிரியே இருக்கும். கிரேவி தான் குழம்பு, இவ்வளோ தான். அதில் வந்து முட்டையை போட வேண்டியதான் வச்சுட்டு இதுதான் முட்டை முட்டை கிரேவி. குழம்புன்னு சொல்ல முடியாது, குழம்புனா கொஞ்சம் லிக்விட் தண்ணியாக இருக்கும். ஸோ இது வந்து கிரேவி மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் பாருங்கள். எல்லோரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் எல்லோரும் பண்ணுறது பார்க்குறவங்க எல்லாருக்கும் நன்றி, பண்ணுறவங்களுக்கு நன்றி கைஸ். பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, bye, thank you.
Like কর, কমেন্ট কর, ভিডিওটা ভাইরাল কর, তাড়াতাড়ি কর।